srivanjiyam எமதர்மராஜர் திருக்கோவில். இந்த கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. யமதர்மராஜருக்குன்னு தனி சன்னதி இருக்கிற கோவில்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. அதில் srivanjiyam மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக பார்க்கப்படுது. ராஜகோபுரம் வழியாக கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதும் இடதுபுறம் யமதர்மராஜருக்கும் சித்திரகுப்தருக்கும் தனி சன்னதி இருக்குது. எத்தனையோ பல நல்ல பதவிகள் இருக்கும்போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கும் பதவியை சிவபெருமான் கொடுத்தார்னு மனம் வருந்தி srivanjiyam வந்து சிவபிரானை நோக்கி கடும் தவம் செய்கிறார் யமதர்மராஜர். இவருடைய தவத்திற்கு மகிழ்ந்து மாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமான் காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறார். பல உயிர்களை எடுக்கும் பணி செய்வதால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு மன நிம்மதி இல்லாமல் வருந்துகிறேன் என்றார் தர்மராஜர். இனி இப்பணி செய்வதால் உனக்கு எந்த தோஷமும் பாவமும் வராது என வரமளிக்கிறார் சிவபெருமான். இந்த தலத்தை தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் இறுதி காலத்தில் மரண பயமும் பைரவர் தண்டனையும் இல்லாமல் மரணிப்பார்கள் எனவும் வரமளித்தார். நீ இன்று முதல் இந்த தலத்தின் சேத்திரபாலகனாக விளங்குவாய். உன்னை முதலில் தரிசித்த பின்னரே என்னை பக்தர்கள் வழிபடுவார்கள் என்ற வரத்தையும் அளித்தார். மாசி மகம் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் சிவபெருமான் யமன் வாகனத்தில் திருவீதி உலா வருகிறார். சூரிய சந்திர கிரகணத்தன்னைக்கு எல்லா கோவில்களும் மூடப்படும். ஆனால் srivanjiyam கோவிலில் மட்டும் சிறப்பு பூஜை மற்றும் ஹோமங்கள் நடைபெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஓம் நமச்சிவாய.